ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Thiru Dream Kitchen. இன்றைக்கி ஒரு ஈவினிங் ரொட்டீன் விளாக் தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஈவினிங் குழந்தைங்க வர்றதுக்கு முன்னாடியே வீட்டில் வந்து சின்ன சின்ன வேலைகளை நாம் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம் அப்படின்னாலும், அதே மாதிரி நைட்டு டின்னருக்கான ஒரு சில வேலைகளை வந்து நம்ம வந்து ஏர்லியெல்லாம் செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா நைட் ரொட்டீன் வந்து நமக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக வந்து போயிடும். நான் வந்து ஈவினிங் வந்து டியூஷன் வந்து எனக்கு வந்து 5:30க்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். குழந்தைங்க வந்து 5 o'clock வந்துடுவாங்க. ஸோ நான் வந்து ஒரு 5 o'clockக்குள்ளவே வந்து நைட் டின்னருக்கு தேவையான ஒரு சில ப்ரிப்பரேஷனை வந்து நான் ஃபினிஷ் பண்ணி வச்சுருவேன். இன்றைக்கி ஈவினிங் வந்து 4 o'clock கிட்ட தான் நான் இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். குழந்தைங்களுக்கு வந்து பூரினா பிடிக்கும். அவங்களுக்கு ஈவினிங்கே கொஞ்சம் செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா அவங்க வந்த உடனே வந்து அவங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பூரி தேவைப்பட்டால் நான் டியூஷன் எடுத்துகிட்டு இருக்கையிலே அவங்களுக்கு பசிச்சதுனா கூட வந்து எடுத்து சாப்பிட்டுப்பாங்க. ஸோ அதுக்காக இன்றைக்கி நான் வந்து பூரி தான் வந்து பிளான் பண்ணியிருக்கிறேன். ஈவினிங் 4 to 5க்குள்ளே முக்கியமாக என்னோடய டின்னரில் வந்து நான் வந்து ஒரு நைட்டுக்கு வந்து எப்போவுமே வந்து மாவு இருக்கும். மாவு இல்லாத அன்னைக்கு இந்த மாதிரி சப்பாத்தி பூரி ஏதாவது இருக்கும். நான் வந்து ஒரு 3 days 4 days கண்டிப்பாக வந்து மாவு வீட்டில் வச்சுருப்பேன். ஏன்னா வந்து சாயந்தரம் வந்து சட்னி சாம்பார் வைக்கிறதுக்கு தான் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதை நான் வச்சுட்டேன் அப்படின்னா 8 o'clock tuition முடிஞ்ச உடனே வந்து நான் வந்து ஒரு தோசையோ இட்லியோ வந்து சூடாக செஞ்சு குழந்தைங்களுக்கு வந்து கொடுத்துருவேன். பட் இன்றைக்கி மாவு தீர்ந்ததுனால நான் வந்து இன்றைக்கி சப்பாத்திக்கு வந்து பிளான் பண்ணுறேன். ஸோ ஏர்லியராகவே நான் வந்து இந்த வேலையெல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டேன் அப்படின்னா டியூஷன் முடிஞ்ச கையோட குழந்தைங்கள வந்து வெயிட் பண்ண வைக்காமல் நான் அவங்களுக்கு வந்து நைட் டின்னர் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருவேன். ரொம்ப சிம்பிளான இன்றைக்கி வந்து பொட்டேட்டோ மசாலா தான் நான் வந்து செய்கிறேன். இது எங்கள் அம்மாவோட ஸ்பெஷல் ரெசிபி. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஈஸியாகவும் முடிஞ்சிடும். எண்ணெயில் கொஞ்சம் கடுகு, சீரகம், சோம்பு சேர்த்துட்டு கருவேப்பிலை நான் ஒரு 2 பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துருக்கிறேன். கூடவே காரத்திற்காக 2-3 மிளகாய் வந்து நான் வந்து சேர்த்துருக்கிறேன். கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு வெங்காயம் வந்து கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கு அப்புறமேட்டு நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு வந்து அதில் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு தக்காளி இந்த ரெசிபிக்கு வந்து போதும். தக்காளி பிடிக்கலைன்னா நீங்கள் அதை சேர்க்காம கூட இருக்கலாம், ஆனால் ரொம்பவே டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ நான் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா வந்து வேக வைக்கணும் அவசியம் இல்லை. ஏன்னா குக்கரில் தான் வந்து செய்ய போகிறோம். ஒரு அரை கிளாஸ் அளவு வந்து தண்ணி வந்து சேர்த்துட்டு நான் வந்து குக்கரை வந்து மூடி வச்சு ஒரு 2 விசில் விட்டேன் அப்படின்னா உருளைக்கிழங்கு வந்து நல்லாவே வந்து நமக்கு வந்து மசிஞ்சு வெந்து கிடச்சிரும். உருளைக்கிழங்கு லைட்டாக வதங்குற நேரத்துக்குள்ளே நான் வந்து பூரிக்கு மாவு வந்து ரெடி பண்ணதில் வந்து நான் வந்து உருட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருட்டி வச்சுட்டேன். இன்றைக்கி நான் வந்து ஓமம் வந்து கொஞ்சமாக சேர்த்து தான் பூரி வந்து செய்ய போகிறேன். ரொம்பவே வாசனையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிறதுக்கும் இந்த ஓமம் வந்து ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக ஒரு நாள் ஓமம் சேர்த்து பூரி வந்து செஞ்சு பாருங்கள். ரொம்பவே வந்து டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியும் கூட. இப்போ நான் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு குக்கரை வந்து மூடி வைக்க போகிறேன். ஒரு 2 விசில் விட்டாலே போதும், வந்து ஈஸியாக வந்து குக்காகி வந்து கிடச்சிரும். இவ்வளோ சின்ன குவான்டிட்டிக்கு இவ்வளோ பெரிய குக்கர் வந்து ஏன் யூஸ் பண்ணுறோன்னு நினைப்பீங்க. சின்ன குக்கர் வந்து விசில் வந்து வரல. ஸோ அதை தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஸோ அதனால தான் இன்றைக்கி வந்து பெரிய குக்கர்லேயே வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். இப்போ வந்து உருளைக்கிழங்கெல்லாம் வந்து 2 விசிலே நல்லா வெந்துருச்சு. அந்த சூடு இருக்கும்போதே உருளைக்கிழங்கை லைட்டாக இந்த மாதிரி மசிச்சு விட்டுட்டு அந்த குக்கரில் உள்ள தண்ணியே வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அந்த மசாலாவில் வந்து ஆட் பண்ணிட்டு ஒரு கொதி விட்டுட்டு கொஞ்சமாக மல்லி இலை தூவிட்டு நீங்கள் இறக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளோட பொட்டேட்டோ மசாலா சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். இதுக்கு வந்து ரொம்ப டைம் வந்து நமக்கு எடுக்காது. ஒரு 20 மினிட்ஸே வந்து இதுக்கு ரொம்பவே அதிகம்தான். தண்ணி கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறமா நான் கொஞ்சம் மல்லி இலை தூவிட்டு வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டேன். சூப்பரான பொட்டேட்டோ மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சி. நானும் குழந்தைங்களும் மட்டும் இருக்கிறதே எங்களுக்கு வந்து இந்த குவான்டிட்டியே வந்து ரொம்பவே அதிகம் தான் சொல்ல முடியும். ஹஸ்பண்ட் இருந்தாங்கன்னா வந்து கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டி வந்து தேவைப்படும். இன்றைக்கி நாங்கள் மட்டும்தான் அப்படின்றதுனால தேவையில்லை. ஈவினிங் வந்து துணியெல்லாம் இருந்ததுன்னு சொல்லிவிட்டு அதை வந்து நான் வந்து மடித்து வச்சுட்டேன். சாயந்தரம் வந்து மாவு ரெடி பண்ணும்போதே வந்து உளுந்தும் வந்து ஊற வச்சுருந்தேன். குழந்தைங்களுக்கு வரவும் வந்து வடை வந்து சூடாக சுட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வந்து எப்படியும் வந்து ஆயில் வந்து தேவைப்படும் பூரி செய்கிறதுக்கு. ஸோ அதே ஆயிலே நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து வடையை வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வடை வந்து செய்ய போகிறேன். இப்போ நான் வந்து ஊற வச்சது வந்து ஒரு அரை மணி நேரம் தான் உளுந்தை வந்து ஊற வச்சுருந்தேன். அந்த உளுந்தை வந்து நம்ம வந்து கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம ரொம்ப தெளித்து தெளித்து தண்ணி சேர்த்து மிக்சியில் வந்து நல்லா வந்து ஓட்டி எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக நமக்கு வந்து மாவு ரெடி ஆயிரும். அந்த மாவில் வந்து கொஞ்சமாக வந்து வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன், ஜீரகம், அப்புறம் மிளகு, கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து உப்பு தேவையான அளவு சேர்த்து நான் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். கையில் லைட்டாக தண்ணியில் வந்து முக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம வந்து உருண்டை செஞ்சு நம்ம வடை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக வந்து வடை வந்து எண்ணெயில் வந்து விழுந்துடும். எண்ணெய் சூடாயிடுச்சு அப்படின்னா நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வடையை வந்து சுட்டு எடுத்துடலாம். இவ்வளோ வேலையுமே வந்து செய்கிறதுக்கு 4 to 5 ஓ கிளாக்கே ரொம்ப அதிகம்தான். எனக்கு வந்து 1 ஹவர் கிட்டே நான் வந்து இதை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். வடையுமே ரொம்ப அதிகமான குவான்டிட்டி செய்ய மாட்டேன். ஒரு 4 வடை 5 வடை வர அளவுக்கு ஒரு சின்ன கிளாஸில் தான் வந்து நான் உளுந்து வந்து ஊற வச்சு எடுத்திருந்தேன். கடையில் வந்து எப்போவுமே வந்து தேவைப்பட்டால் ஆசைப்பட்டா வாங்கி சாப்பிட்றோம். என்றைக்காவது ஒரு நாள் இப்படி வீட்டில் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களுக்கும் அது வந்து ஹெல்த்தி தான். நம்ம வீட்டில் செஞ்சு பழகணும் மட்டும்னா தான் குழந்தைங்க வந்து வீட்டில் செய்கிறதையும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கடையிலே வாங்கி கொடுத்து பழகிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கடையில் சாப்பிட்றது மட்டும்தான் வந்து பிடிக்கும். வீட்டில் சாப்பிட்றது வந்து கண்டிப்பாக வந்து பிடிக்காது. ஸோ நமக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போ வந்து நம்ம வந்து வீட்டில் செஞ்சு கொடுக்குறது ரொம்பவே நல்லது. பாருங்கள், நம்மளோட வடை சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. எண்ணெய் வந்து அதிகமாக குடிக்காது. நம்ம வந்து வடையை வந்து அரைச்ச உடனே வந்து நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நமக்கு வந்து எண்ணெய் குடிக்காது. என்ன தான் நமக்கு வந்து வேலை அதிகமாக இருந்தாலும் கொஞ்சம் டைம் எடுத்து குழந்தைங்களுக்காக நம்ம வந்து ஹெல்த்துக்கு யோசித்து ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து செய்யும்போது குழந்தைங்களும் வந்து அதை விரும்பி சாப்பிடுவாங்க. கடையில் வந்து சாப்பிட்றதையும் கொஞ்சம் அவங்க வந்து குறைச்சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் வந்து வடை சுட்ட அதே கையோடு வந்து கொஞ்சம் பூரியும் வந்து செஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூரியும் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இதே இட்லி தோசை அப்படின்னா நான் வந்து இப்போ இயர்லிலாம் வந்து நான் செய்ய மாட்டேன். சட்னியோ சாம்பாரோ வச்சுட்டு வந்து நைட்டுக்கு டியூஷன் முடிஞ்ச உடனே ஒரு 10 மினிட்ஸில் இட்லியோ தோசையோ ஊற்றி குழந்தைங்களுக்கு சூடாக வந்து கொடுத்துருவேன். இன்றைக்கி பூரின்றதுனால, ஏன்னா குழந்தைங்க வந்து இடையில டியூஷன் நடந்துகிட்டு இருக்கையில வீட்டுக்குள்ளே வரும்போது அம்மா பசிக்குது ஏதாவது கேட்டாங்கன்னா அவங்க வந்து பூரியவே வந்து சும்மானாலும் எடுத்து சாப்பிடுவாங்க. அதனால தான் வந்து சரி ஈவினிங்கே வந்து பூரியும் செஞ்சு வச்சிடலாம் குழந்தைங்க வரதுக்கு முன்னாடின்னு சொல்லிட்டு நான் வந்து பூரி வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என் பசங்களுக்கு பூரி வந்து மசாலாவோடு வச்சு சாப்பிட்றத விட சும்மா இப்படி எடுத்து சாப்பிட்றதே வந்து பிடிக்கும். ஸோ அதனால தான் வந்து அப்படியே செஞ்சிடலான்னு இன்றைக்கி வந்து பூரியும் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நமக்கு வந்து வேலை எவ்வளோ இருந்தாலும் அந்த வேலையை நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணி நம்ம வந்து செஞ்சு பழகிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா எந்த ஒரு வேலை வந்து நமக்கு திடீர்னு வந்தாலும் அதை நம்ம வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு நம்மளால் வந்து முடியும். பாருங்கள், வித்தின் 1 ஹவரில் சூப்பரான வடை பூரி நம்ம பொட்டேட்டோ மசாலா வந்து ரெடி பண்ணியாச்சு. சூப்பரான வடை உள்ளே ரொம்பவே சாஃப்டாகவும் வெளியில் வந்து கிறிஸ்பியாகவும் இருக்குது. நான் சொல்ல மறந்துட்டேன், மாவில் வந்து கொஞ்சமாக அரிசி மாவு வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். அப்போ நமக்கு வெளியில் வந்து வடை கொஞ்சம் நல்லா வந்து மொறு மொறுன்னு நமக்கு வந்து கிடைக்கும். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற எல்லாருமே வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரே வேலை வேலை வேலைன்னு கிச்சனுக்கும் வீட்டுக்குள்ளேயுமே நம்ம நடந்துக்கிட்டே இருப்போம். ஆனால் வந்து காலையில் ஒருக்கா சமைக்கிறோமா, ஈவினிங் ஒருக்கா சமைக்கிறோமா, அந்த வேலையை வந்து ஒரு 1 ஹவர் இல்லை 1.5 ஹவர் அதுக்கு மேலே நம்ம வந்து கிச்சனுக்குள்ளே நிற்காம நம்ம வந்து பார்த்துக்கணும். அப்போ தான் நம்ம வந்து நம்மளை கொஞ்சம் பிரிஸ்காக வச்சுக்க முடியும். நான் ஈவினிங்கே வந்து பாத்திரம்லாம் கழுவிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ நம்ம சமையல் செஞ்ச பாத்திரம் மட்டும்தான் வந்து இருக்குது. ஸோ வந்து எனக்கு குழந்தைங்கள கூப்பிட போகிறதுக்கு வந்து டைம் ஆகிடுச்சி. ஸோ அவங்கள கூப்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு வந்துட்டேன். வந்தவுடனே நான் வந்து வீட்டில் வந்து விளக்கும் வந்து ஏற்றிட்டேன். நம்ம வீட்டில் காய்ச்ச வந்து வாழைப்பழம் வந்து வீட்டிலே வச்சுருந்து அது வந்து எந்த ஒரு புகை எதுவுமே போடாமல் பழுக்க வச்சுருந்தேன். அதையும் நான் வந்து எடுத்து வச்சுருந்தேன், குழந்தைங்க வந்து சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. 5:30க்கு நம்ம வீட்டில் டியூஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சி. குழந்தைங்க எல்லாருக்குமே வந்து வந்துட்டாங்க. ஒரு 8 o'clock கிட்ட வரைக்கும் நம்ம வீட்டில் டியூஷன் வந்து நடக்கும். அந்த 8 o'clock வரைக்கும் என்னோடய 2 குழந்தைங்களுமே என் கூட தான் வந்து இருப்பாங்க. பாப்பா வந்து யூகேஜி வந்து படிக்கிறா, தம்பி ப்ரீகேஜி போகிறான். தம்பி வந்து வீட்டுக்குள்ளே விளையாடுவான், என்கிட்ட வருவான் போவான், இந்த மாதிரி தான் வந்து இருப்பான். அவங்க 2 பேரையுமே என்னால் மேனேஜ் பண்ணிக்கிட்டு இந்த டியூஷன் வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு 1.5 இயராக வந்து டியூஷன் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு டியூஷனையும் பார்க்குறது ரொம்பவே சிரமமாக இருந்தது ஒரு 2 months கிட்ட. ஆனால் வந்து நான் வந்து இப்படி எடுக்க பழக போய் குழந்தைங்களுக்குமே வந்து சரி அம்மாவோட ரொட்டீன் வந்து இதாகிடுச்சு, நம்ம வந்து அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அப்பப்போ தம்பி தான் வந்து டிஸ்டர்ப் பண்ணுவான். பாப்பாவுக்கு வந்து ஹோம் ஒர்க் இருக்கும். ஸோ வந்து அவளும் என் கூட வந்து உட்காந்துருவாள். நம்ம ஒரு விஷயம் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆனால் எல்லோரும் சொல்லும்போது உனக்கு வந்து குழந்தைங்கள பார்க்க டைம் இருக்காது, வீட்டு வேலையை பார்க்க டைம் இருக்காது, இப்படி சொல்லி தான் முதல்ல நம்மளை வந்து அமைதியாக இருக்க சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஒன்ஸ் வந்து அதையும் மேனேஜ் பண்ணி இதையும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டையுமே வந்து நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக பார்க்க முடியும். நான் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு 6 months கிட்ட ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டேன். இதுக்கு இடையிலே வந்து நான் வந்து கேக் வந்து பிஸ்னஸும் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ வந்து அதுவும் ஸ்டார்ட் பண்ணி 1 இயர் கிட்ட ஆகுது. இது இப்போ கொஞ்சம் வந்து அதுவுமே வந்து சூப்பராக வந்து போகுது. நைட்டு வந்து டியூஷன் முடிஞ்சதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு சாப்பாடு வந்து கொடுத்துட்டு எனக்கு வந்து ஒரு ½ kg brownie order வந்து இருந்தது. அது டபுள் சாக்லேட் வந்து ப்ரௌனி, அதையும் வந்து செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து தூங்குறதுக்கு வந்து எனக்கு வந்து ஒரு 10:30 கிட்ட வந்து ஆயிடுச்சு. குழந்தைங்கள வந்து 9 o'clock கிட்டே வந்து தூங்க வச்சுட்டேன்.
நாம் நினச்சோம் அப்படின்னா நம்மளால் எந்த ஒரு வேலையும் எவ்வளோ நேரம் ஆனாலும் நம்மளால் வந்து பார்க்க முடியும். டைம் மேனேஜ்மெண்ட்டு பண்ணி நாம் வந்து பார்த்தா மட்டுமே வந்து போதும். நம்ம நினச்சா கண்டிப்பாக அது முடியும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இருக்கிற லேடிஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி டபுள் சாக்லேட் ப்ரௌனி இல்லை நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கேட்குற எந்த மாதிரியான ப்ரௌனியாக இருந்தாலும் நான் வந்து செஞ்சு கொடுப்பேன். உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து காண்டாக்ட் நம்பர் வந்து கொடுக்குறேன். கண்டிப்பாக உங்களுக்கு தேவை அப்படின்னா வாட்ஸ்அப்பில் உங்களோட ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று தான், love your dream, live your best life. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.